ராகு மேடு எங்க இருக்கும்? நேரா இருக்கும். எங்க? இதுல விதிரே. அதாவது ராகு மேடு உங்களுக்கு யோகம் தருமா, ராகு மேடு எங்கே இருக்கின்றது, அது உங்களுக்கு யோகமா என்பதை மற்ற ரேகைகளுடன் ஒப்பிட்டும் கோடீஸ்வர யோகமா இல்லையா, அல்லாவிடில் உங்களுக்கு எந்தவித யோகத்தையும் தரப்போவது இல்லையா என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே முழுமையாக வீடியோவை பாருங்கள். ராகு கேது கிரகங்கள் சாய கிரகங்கள் என்று சொல்ல வேண்டும். சாய என்றால் நிழல் என்று பொருள். ராகு கேது கிரகங்கள் ஆனது ராகு 18 ஆண்டுகளும் கேது 7 ஆண்டுகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல்ல நாங்கள் ராகு கேது என்ன என்பதையும் பார்த்து அது ஜாதகத்தில் என்ன இடத்தில் இருந்தால் உங்களுக்கு யோகமான காலம் என்பதையும் பார்த்துட்டு பின்னர் கையில் எந்த இடங்களில் இருந்தால் ராகு உங்களுக்கு யோகமாகவும் இருக்கின்றது, எல்லாவிடில் கூடாதாக இருக்க போகின்றது என்பதையும் பார்க்கலாம். ராகு 18 ஆண்டுகளும் கேது 7 ஆண்டுகளும் திசையாக நடக்கும். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சில அம்சங்கள் இந்த இரு கிரகங்களுக்கும் உண்டு. சுபக்கிரகங்களுடன் சேர்க்கப்பட்டு லக்கினம் மற்றும் இதில் லக்கினம் வந்தால் இதுலேருந்து 1 2 3, அதாவது லக்கினம் 3 லக்கினத்தில் இருக்கக்கூடாது. ராகுவோ கேதுவோ லக்கினத்திலேயோ 2லேயோ 7லேயோ 8லேயோ இருக்கக்கூடாது. இருந்தால் சர்ப்பதோஷம். அதுவே உள்ளுக்குள்ள இங்கால பக்கம் இருந்தால் பரவாயில்ல, இதில் லக்கின இருக்குண்டு லக்கினத்துல இருந்து எண்ணும் போது 7வது இடம், அதாவது ராகுவும் கேதுவும் 7 பட்டி வித்தியாசத்துல நிற்கும், ஒன்றுக்கு நேர் எதிராக, அதே நேரம் பின்னோக்கி செல்லும் அமைப்புடையது இந்த கிரகங்கள். சரியா? ஆகவே லக்னத்திலேயோ ரெண்டுலேயோ, அதாவது லக்னத்துல இருந்தா ராகுவோ கேதுவோ 7ல ராகுவோ கேதுவோ இருக்கும். உதாரணத்துக்கு 2ல ராகு இருந்தால் 8ல கேது இருக்கும். 2ல ராகு இருந்தால் 8ல கேது இருந்தால் அவர்கள் கட்டாயமாக ஏதோ ஒரு கூடாத செயலில் மாட்டுப்படுவார்கள், ஈடுபடுபவர்கள் ஆக இருப்பார்கள். சரியா? அதே நேரம் ராகு கேது இப்படியாக இருந்து உள்ளுக்குள் முழு கிரகமும் வந்துவிட்டால் இவர்களின் வாழ்க்கையில் திருமணம் நடக்காது, சுவாமியாராக மாறும் நிலைமை ஏற்படும். இவர்கள் பல பிரச்சனையில் சிக்குவார்கள். அதுவே 1 2 கிரகம் இஞ்சால வந்துட்டால் மணிக்கூட்டு ரீதியாக பார்க்க வேண்டும். மணிக்கூடு ஓடுவது இருக்கக்கூடாது. 1 2 கிரகம் அதுவும் வெளியில வந்துடும். இல்லாட்டி முழு கிரகம் வெளியில வந்துச்சென்றாலும் லக்னத்திலேயோ ஏழுலையோ ராகு இருந்தாலும் அது சர்ப்பதோஷம். அதுவே முழு கிரகம் உள்ளுக்குள்ள இருந்தால் நாகதோஷமாக கருதப்படும்.
அது பெருந்தோஷமாக சொல்லப்படுகின்றது, கருதப்படுகின்றது. அது கட்டாயமாக நீங்கள் பரிகாரம் செய்யணும். செய்தாலும் பல பிரச்சனைகள், நாகங்கள், பாம்புகள் உங்கள் வீட்டு தேடி வந்து கொண்டே இருக்கும். நாங்கள் இப்போ பார்க்க போகிறது அதை பற்றி இல்லை. ஏற்கனவே அதை பற்றி நான் இந்த Vasiragi astrology YouTube channel பார்த்துருக்கேன். இதில் வந்து ராகு மேடு பற்றி பார்க்க போகிறோம். ராகு மேடு பற்றி கைரேகையின் அற்புதங்கள், ராகு திசை தரும் நன்மைகளையும் இதுல ஜாதகத்துடன் ராகு மேட்டையும் ஒப்பிட்டு பார்க்க போறோம். மேடு எப்படி இருக்க வேண்டும், என்ன கோடுகள் வெட்டி செல்வது யோகம் தரும் என்பதையெல்லாம், எந்த கோடுகளும் வெட்டி செல்லாட்டி யோகம் இல்லையா என்பதையும் அறிந்து கொள்ள நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்க வேண்டும். சுபக்கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று 3, 6, 9, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்தால், அதாவது சுபக்கிரகங்கள் என்றால் என்னென்ன கிரகம் சொல்லுங்கள் பாபம். அதுக்கான ராகுவோ கேதுவோ திசை நடக்கும்போது கூடாது என்பதும், சுப கிரகமான சுக்கிரன் திசை நடக்கும்போது அனைவரும் யோகம் என்று நினைக்கிறார்கள். இல்லை, சுப கிரகமான சுக்கிர திசை சில பேருக்கு கூடாது. சனி திசையோ ராகு திசையோ சில பேருக்கு நல்லது கொடுக்கும். அதாவது மகர ராசி கும்பராசி போன்றவர்களுக்கு சனி அதிபதி, அதிபதியான சனி எப்படி கூடாத செய்வர்? ஆகவே சனி திசை நன்று இருக்கும். அப்படியாக உங்களுக்கு எந்த திசை யோகம், அந்த திசை எந்த திசை யோகம், அந்த திசை இருக்கும் வீட்டதிபதி எந்த இடத்தில் இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன்களை செய்வார் என்பதை அறிய வேண்டும் என்றால் Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல் பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். அதுல போய் பாருங்கோ, அதுல பாருங்கள், தெரிஞ்சு கொள்ளுங்க. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான யோக திசைகளை பற்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தை சொல்லிக்கிறேன். ஆகவே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். ஓகே, 27 நட்சத்திரத்தையும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். புத்தாண்டு பலன்கள் எல்லாத்துக்கும், நட்சத்திரம், ராசி, எண்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறேன் பாருங்கள். மற்றும் கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனைகள் எல்லாம் கைரேகை வச்சு சக்கலது உங்களோட ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் எல்லாம் போட்டுட்டேன். ஆகவே இப்போ ஜாதகத்துடன் கைரேகை ஒப்பிட்டு இந்த ராகுவை பற்றி பார்க்க போறோம். ராகு கிரகங்களும் எப்போதும் பின்னோக்கி நகர்வது. ராகு கேது சர்ப்பங்கள் தான் தேவதை. ராகு சுப்பிரமணியரையும் கேது விநாயகரையும் வழிபடுவது நல்லது. அது முருகனையும் வழிபடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்பதோஷம் என்றால் அதுக்கான பரிகாரத்தை செய்து வாருங்கள். பெண்கள் மூலம் சுகம் செல்வம் இரண்டையும் தரும். 3, 6, 9, 10, 11 சுபக்கிரகத்துடன் ராகுவோ கேதுவோ இருந்தார். உச்சம் பெற்றிருக்கணும், ஆட்சி பெற்றிருக்கணும்.
சரியோ? நீசம் பெற்ற சுபக்கிரகத்துடன் இருந்தால் ஒரு பலனும் இல்லை, தெரிந்து கொள்ளுங்கள். சரியோ? வெளிநாட்டு செல்ல விரும்புபவர்களுடைய இவர்களுடைய சுப பலன்கள் கை கொடுத்து உதவும். ஒருவருக்கு உடல் எலும்பு உறுதியாக இருக்க வேண்டுமானால் அந்த ஜாதகரின் ஜாதகத்தில் ராகு வலுவுடன் அமைந்திருக்க வேண்டும். இனி கைரேகையை பற்றி, ராகுவை பற்றி அறிய போறோம். இனித்தான் வடிவா பாருங்க. மனிதனின் கையில் ராகு மேடு புத்தி ரேகைகள் அடியில் சந்திரமேடு, செவ்வாய் மேடு, சுக்கிரமேடு. அதாவது பாருங்கள், நான் சொல்ல போகிறேன். ராகு மேடு எப்போது திடீர் சம்பவங்களை குறிக்கின்றது. காலையில் சாதாரணமாக இருக்கும் ஒருவன் மாலையில் கோடீஸ்வரன். இப்படி திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பாராமல் கிடைக்க செய்பவர் ராகு. இளம் வயதில் ராகு திசை நடைபெற்றால் படிப்பில் தடையை உண்டாக்குவர். வெளிநாடு சென்று பிரபல கம்பெனிகளில் வேலை பார்த்து அதிக பொருள் சேர்க்கும் யோகம் உண்டாகும். கணக்கும் யோகத்தையும் ராகு கொடுப்பவர் தான். ஆகவே ராகு சிலரை கெடுப்பார், சிலரை கொடுப்பார். ஆகவே ராகு சுபக்கிரகத்துடன் இருந்தா நல்ல பலனை கொடுக்கும். அதுவே ராகு மேடை பற்றி இனி பார்ப்போம். என்ன ராகு மேடை பற்றி பார்ப்போம். ராகு 3, 6, 9, 10, 11 சுபக்கிரகத்துடன் இருந்தால் லக்னத்தில் நின்னும் போது நல்ல யோகமான திடீர் கோடீஸ்வர யோகங்களை கொடுத்தாலும் அதுவே சில இடங்களில் இருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். என்னென்ன இடத்துல இருந்தேன்டா பார்க்கலாம். ராகு சொந்தமாக ராசி கட்டம் கிடையாது. ராகுக்கு சொந்தமாக ராசி கட்டம் கிடையாது. அவர் ஒரு வீட்டில் குடியிருக்கும் உரிமை மட்டுமே பெற்றவர். ஆனால் ஒரு வீட்டில் குடியிருக்கும் உரிமை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வீட்டின் சகல உடைமைகளையும் தனதாக்கி கொள்ளும் வலிமை படைத்தவர் ராகு. எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தின் பொறுப்புகளை ஏற்பதோடு யாரோடு சேர்ந்திருக்கிறாரோ அவரது தன்மைகளையும் தன்னை பார்க்கிறவரின் தகுதிகளையும் தனக்குரியவைகளாக ஆக்கிக்கொள்ளும் வல்லமை கொண்டவர் தான் இந்த வீட்டின் தன்மைகளை மட்டுமில்லாமல் தான் இருக்கும் வீட்டிற்கு உரியவன் குணங்களையும் தனக்கு குறியதாக்கி கொள்ளும் சுபா இந்த ராகுவுக்கு இருக்கு. விருச்சிகத்தில் இருந்தால் என்ன ஆகும் என்று பார்ப்போம். அதாவது விருச்சியத்துல லக்னத்துல இருந்து என்ன மூன்றாம் இடமா, ஆறாம் இடமா, ஒன்பதாம் இடமா இந்த ராகு விருச்சியத்துல இருக்குது என்று பாருங்க. இருக்கும் போது ராகு செவ்வாயின் குண விஷயங்கள் சேரும். அதுபோல ரிஷபத்தில் உள்ள ராகுவுக்கு சுக்கிரனின் தன்மைகள் கூடி நிற்கும். ஓகே, அதாவது ராகு விருச்சியத்தில் இருந்தால் செவ்வாயின் குணாதிசயமும், ரிஷபத்தில் இருந்தால் சுக்கிரனின் குணாதிசயம், ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருந்தால் சுக்கிரனின் குணாதிசயமும், செவ்வாயிலேயோ மேசத்திலேயோ இருந்தால் அதாவது இந்த செவ்வாயண்டா அதாவது விருச்சியத்திலேயோ மேசத்திலேயோ இருந்தால் ராகுக்கு விருச்சியத்தின் குணாதிசயங்களும் கூடி நிற்கும்.
சரியோ? இப்படி 12 ராசிகளுக்கும் கொள்ள வேண்டும். சனி போல ராகு 3, 6, 11 ஆகிய வீடுகளில் தங்கும் போது உன்னதமான பலன்களை வாரி வழங்குவார். 3, 6, 11. சரியோ? 3, 6, 9, 10, 11 சுபக்கிரகத்துடன் சேர்ந்திருந்த நல்ல பலன்களையும், 3, 6, 11 ஆகிய இடங்களில் வீடுகளில் தங்கும் போது உன்னதமான பலன்களை, அது தனியாக இருந்தாலும் சேர்ந்திருந்தாலும் சுபக்கிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் உன்னதமான பலன்கள். சில சுபக்கிரகத்துடன் சேரும்போது பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் ராகு தனியாக 3, 6, 11 வீடுகளில் தங்கும் போது, அதுவும் உச்சமோ ஆட்சியோ பெற்ற இருக்கும்போது திசை நடந்தாலும் 3, 6, 11 ராகு இருந்து திசை நடந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கும், வாரி வழங்குவார். அரசாங்கம் ராகுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. பதவி மகிமை ராகுவால் நினைக்கப்படக்கூடியது. அதே நேரம் கெட்ட சகவாசம், கெட்ட உழைப்பு, பெண்களின் சூதாட்டம், குடி போதைகளை கொடுப்பவர். இந்த ரெண்டும் எட்டிலேயும் இருக்கிற ராகு. ராகுவோ கேதுவோ, அதாவது ராகு ரெண்டுலேயோ எட்டுலேயோ இருந்தால் இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். சரியோ? அதுவே 11ஆம் வீட்டில் உள்ள ராகு மிகவும் நல்லவராக இருப்பார், சுபபோக வாழ்க்கையை கொடுப்பார். 7ஆம் வீட்டில் இருக்கும் ராகு புறவெண் தொடர்பு கொடுக்க இடமுண்டு. பலமில்லாத ராகு படிப்பில் தடங்களை கொடுப்பார். அதாவது ராகு நீசம் பெற்று இருந்தால் படிப்பில் தடங்கள் ஏற்படும். சரியோ? கைரேகைப்படி ராகு கிரகம் நடுவில் இருக்கும். இந்த ராகு கிரகம் சந்திரமேடு, செவ்வாய் மேடு, சுக்கிரமேடை சுற்றியுள்ள விதிரேகை இந்த மேட்டின் ஊடே சென்று சனி மேட்டை அடைகின்றது. ராகு கிரகம் மேடு திடீர் செல்வத்தை குறிக்கும். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோக்களுக்கு கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். குடும்ப சொத்தை விற்று அந்நிய இடம் செல்வார்கள். இந்த ராகுவை விதிரேகை ஊடுருவி செல்லாவிடில், விதிரேகை இல்லாட்டி பிரச்சனைகள் வரும், சொத்து இழப்புகளை எதிர்நோக்க வேண்டி வரும். விதிரேகை ராகு மேட்டை ஊடுருவி செல்லாவிடில், விதிரேகையே இல்லாட்டி விதிரேகை சின்னனா இருந்தாலும் அவர்களுக்கு சொத்தை விற்று அந்நியிடம் செல்பவர்கள், புற பெண்களிடம் இருந்து பணம் பெறுபவர்கள் எல்லாருக்கும் இந்த ராகுனால வீதி ரேகை ஊடுருவி செல்லாத அளவுக்கு பிரச்சனை வரும் என்பதை இப்போ இந்த தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து ராகு மேடு எங்கே இருக்கும்? நேரா இருக்கும். எங்க? இதுல விதி ரேகையிட இதுல இருக்கும் ராகு. ஓகே, இங்க இதுல காட்டலாம். ராகு விதி ரேகை இருந்தால் இருக்கும். இதுல ராகு இருக்கும், இதுல ராகு இருக்கும், இதுல ராகு இருக்கும், இதுல ராகு இருக்கும். சரியா? நான் அரச வேலை தனியார் வேலையை பற்றியெல்லாம் போட்டிருக்கிறேன், வேலை இருக்கா இல்லையாண்டு. ஆனா இந்த வீடில் இதுல என்னென்ன ரேகைகள் இருந்தால் கட்டாயமாக கணக்கு ரேகை பற்றி சொல்ல போறேன். அரச வேலை கிடைக்கும், எல்லாவற்றில் இவர்களுக்கு வேலையே இல்லை. அப்படி கிடந்தாலும் தனியார் வேலை தான். அதை பற்றி நான் வேந்து போடுவேன் வீடியோவாக. ஏற்கனவே போட்டிருக்கிறேன் பாருங்கள். அது கொஞ்சம் வித்தியாசமாக சில சேர்த்து சொல்லலாம் இருக்கிறேன். சரி, இப்போ வாப்போம் தொடர்ந்து இந்த இதை. என்னண்டா சப்ரேட் பட்டின வீடியோக்கள் இருக்குது, கிளிக் பண்ணாங்க. சிவப்பு கலரில் சப்ரேட் பட்டின் இருக்குது, கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி அனைவருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்ரேட் பட்டினை கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். ஷேர் பண்ணுங்க, முழுமையாக பாருங்கள். அப்பான் விளங்கும், விளங்காட்டி திரும்பி திரும்பி பாருங்கள். மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். நீங்கள் என்னாலும் அறிந்து கொள்ள விரும்பினால் வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் எழுதி கேளுங்கள். சரி, தொடர்ந்து பாருங்கள். இதில் வந்து ராகுக்கு நேர எது இந்த இதய ரேகை, இதய ரேகைக்கு மேலே என்ன இருக்கும்? கேது. இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன் ராகு திசை. ராகு திசை அனைவருக்கும் நல்லது இல்லை. ராகு திசை நல்லதோ இல்லையோ என்று அறிந்து கொள்ளணும்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தை பொறுத்து மாறுபடும். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன திசை நல்லா என்ன திசை நன்று இல்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். அடுத்தது சுபக்கிரகத்துடன் ராகு சேர்ந்து 3, 6, 9, 10, 11 இருந்தால், சுபக்கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் அந்த சுபக்கிரகம் உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் உங்களுக்கு திசை நடக்கும்போது நல்ல யோகமாக இருக்கும். சரி, ராகு நீசம் படக்கூடாது. அதாவது இப்படி சுபக்கிரகத்துடன் சேர்ந்து இருக்கும்போது. இல்லை என்றால் லக்னத்திலேயோ 2லேயோ 7லேயோ 8லேயோ இருந்தால் நீசம் பெறுவது நல்ல. சரி, இப்போ பார்ப்போம். ராகு தனியே இருந்தாலும் இருக்கும்போதும் பிரச்சனை தான் கொடுக்குறார். ராகு கொடுப்பார் கெடுப்பார் என்று சொல்லுவினோம். சரி, ராகு மேடு. ராகு மேடை பற்றி பார்க்கும்போது இந்த விதிரேகையானது பலமாக சென்று நீண்டு சென்று நடுவிரலை அடிந்தால் கோடீஸ்வர யோகம். அதுவே ராகு மேடை வெட்டி செல்லும் போது நடுவில் இருக்கும் ராகு மேடு நடுவில் இருக்கும், அப்ப வெட்டி செல்லுது. வெட்டி செல்லுவதனால் ராகு கொடுக்க போகின்றார், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகின்றார். இங்க ராகுல எந்த கோடும் வெட்டவில்லை. ஆகவே இவருக்கு எந்த செல்வமும் இருப்பதில்லை. இவருக்கு ஆயுள் ரேகையும் சின்னன், புத்தி ரேகையும் சின்னன், இதய ரேகை சிலருக்கு இருக்கும், சிலருக்கு இருக்காது. அதாவது இந்த புத்தி ரேகையோ வேற ரேகையோட சேர்ந்தும் இருக்கு. சில பேருக்கு சின்னனாக இருக்கும், இதய ரேகை சின்னனாக இருக்கும். ஆகவே சின்னனாக இருக்கும் அவர்களுக்கு அன்பு வீக்காக இருக்கும், ஆயுள் குறைவாக இருக்கும், இல்லாட்டி அடிக்கடி தத்து வரும். உன்னண்டு தெரிந்து கொள்ளுங்கள், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் ரேகைகள் மாறுபடும். ஜாதகத்தில் இருப்பது மாறுபடாது. ரேகைகள், மச்சங்கள், குறியீடுகள் போன்றன மாறுபடலாம். சிலருக்குத்தான் பிறப்பிலிருந்து அப்படியே இருக்கும். மாறுபடலாம் என்றால் இங்கே இருக்கிறது இப்படி போக மாட்டில்ல, கொஞ்சம் வளரலாம். அதாவது சில பேருக்கு கையில ரேகை இருக்கும், காட்டா இருக்கும். சில பேருக்கு லைட்டாக அந்த மெல்லிசா இருக்கிறது பேந்து வளர வளர வயசு வர வர கொஞ்சம் தெளிவாக ரேகை வெளியில தெரியும். அதைத்தான். ஆனால் சில பேருக்கு அப்படியே இருக்கும் சின்ன நாயே. சரியா, வேறு வெட்டுக்கோடுகளோ ஒன்றும் இருக்காது. கையில அறம்புறமாக கோடுகளும் இருக்கக்கூடாது. வெட்டுக்கோடுகள் அறம்புறமாக, சுக்கிரமேட்டில எல்லாம் கோடுகள் அறம்புறமாக கோடுகள், கருப்பு மச்சங்கள் எல்லாம் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகளை கொடுக்கும், பண இழப்புகளை கொடுக்கும். அதே நேரம் இந்த சூரிய ரேகை இருந்தால் வேலையையும் கொடுக்கும், அதே நேரம் பிரச்சனைகளையும் கொடுக்கும். பணம் வரும் போகும், செலவுகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இந்த பல கோடுகள், வெட்டுக்கோடுகள், புள்ளிகள் இருந்தால். அதே நேரம் இந்த என்னவே ராகு மேட்டை விதி ரேகை வெட்டி செல்வதனால் இவருக்கு பணம் கிடைத்தாலும் இங்கே போய் அடையவில்லாததில் இவருக்கு இழப்புகளும் இருக்கின்றது. வேறு கோடுகளும் வந்து அறமுறமாக வெட்டுவதனால் இவருக்கு எந்த பணமும் கையிலே தங்காது, வராது. இவர் ஒரு பிச்சைக்காரனாகவே இருக்க வேண்டி வரும். இவர் தனது குடும்பத்தில் இருந்து தனது காலில் நிற்கும் போது பல இழப்புகளை சந்திப்பார். இல்லை என்றால் இவருக்கு ரேகைகள் சேஞ்ச் அடைஞ்சால், வளர்ந்தால் இவருக்கு நல்லதுகள் நடக்கலாம். சரியா? விதிரேகையானது இவ்வாறாக ஓரளவுக்காதும் இருந்தால்தான் ஓரளவுக்காதும் பணம் வரும். சூரிய ரேகையெல்லாம் இவருக்கு இல்லை பெரிதாக. இதய ரேகை இவ்வளோ சின்னனா இருக்குன்னு வைங்க, ஆயுள் ரேகை சின்னன், ஆயுள் குறைவு. சரியா? இப்படியாக இருக்கின்றது. இந்த இவற்ற ரேகை கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ரேகையா இருக்கிறது. ராகு மேட்டை வெட்டி சென்று விதி ரேகையை அடைகின்றது. இது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ரேகையாக கருதப்படும். இவருக்கு விதி ரேகையானது இங்கிருந்து பலப்பட்டு சென்று இவ்வாறாக அடைகின்றது. இதை அடைந்திருக்கிறது சூரிய விரலுக்கும் சனி விரலுக்கும் நடுவுல போய் அடைஞ்சிட்டு இவ்வாறாக அடைஞ்சிருக்கு. இங்க இப்படி இருந்து ராகு இங்க நிற்குது. ராகு மேடு நடுவுல நிற்குது. ராகு மேட்டை தாண்டி போயிட்டுது. ஆகவே இவருக்கு பெரிதாக விதிரேகை இருக்கிறதால ஓரளவுக்கு பணம் வரும் போகும், செலவுகள் வரும் போகும், அப்படியாக இருக்கும். ஆனால் நேராக சென்று அடைபவருக்கு இல்லாட்டி நேராக சென்று அடைவதுடன் இஞ்சால குருமேட்டுக்கும் குருவிரலுக்கும் சூரிய விரலுக்கும் சனி விரலுக்கும் இடையில், குருவிரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில் போய் ஒரு கோடு அடைவதனாலும் சரி, அதாவது நேராக சென்று வாராக இதுக்குள்ள போனாலும் சரி, இவர்கள் கோடீஸ்வர யோகத்தை குறிக்கும். நேராக சென்று அடைவதுடன் இங்கே எல்லாம் ஒரு கோடு போச்சென்றாலும், அதாவது பைரவ சூலம் காணப்பட்டாலும் அவர் ஒரு கோடீஸ்வர சகலகலா யோகமுடையவராகவும் காணப்படுவார். இல்லை என்றால் இஞ்சால இல்லாட்டியும் இவ்வாறாக சென்று இந்த அதாவது இதுல கீரித்தாரன் இவருக்கு இல்லத்தான், ஆனாலும் இவ்வாறாக சென்று இப்படி அடைந்தாலும் இவருக்கு பணம் வரும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதுவே இவ்வாறாக சென்று இங்கால நோக்கி போனாலும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆனால் பெரிதாக இழப்புகளையும் சிறு சிறு செலவுகளையும் கொடுக்கும். ஆனால் நேராக சென்று குருவுக்கும் குருவிரலுக்கும் சனி விரலுக்கும் இடையில போனாலும் சரி, நேராக சென்று இஞ்சு சென்றாலும் சரி, இல்லாட்டி இன்னொரு கோடு மெல்லிசாக இருந்து இங்கே மெல்லிசாக இருந்தாலும் சரி, இங்கே இல்லை இல்லாட்டியும் இங்கே மெல்லிசாக காட்டினாலும் சரி, இல்லாட்டி இங்கே பெரிதாக இழப்புகள் வந்தாலும் இங்கே ஒரு மெல்லிய கோடு சென்றாலும் கொஞ்ச நாள்ல அது குழந்தையா இருக்கும்போது மெல்லிசாக இருக்கும், மேந்து தடிச்சு வரலாம். அதனால அவர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கலாம், விளங்குகிறது. ஆனால் இது ராகுமட்டை வெட்டாததால் சரிந்து கொஞ்சம் விலகி செல்வதனால், நேராக செல்லாததால் தான் இவருக்கு இவ்வாறாக இருக்கின்றது. இவருக்கு ஒரு காலப்பகுதியில், அதாவது ஒரு காலப்பகுதிக்கு பின்னர், அதாவது இவரின் திருமண வாழ்க்கைக்கு பிறகு இவருக்கு யோகங்கள் ஏற்படலாம். அதுவே இவ்வாறான கைரேகையாக இருந்தால் இருக்கணும். அதாவது பாருங்கள், இது பெருவிரல், இது பெருவிரல், இது ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை, இதய ரேகை, சரியா? அதே நேரம் விதி ரேகையான வெளிக்கிட்டு விதி ரேகையானது இங்கேருந்து நீண்டு சென்று சுக்கிரமேட்டை தொட்டாலும் சரி, சந்திரமேட்டை தொட்டாலும் சரி, ஒவ்வொரு விதமான பலனாக இருக்கும். விதிரேகையான வெளிக்கிட்டு சந்திரமேட்டை தொட்டால், வளைந்து சென்று சந்திரமேட்டை தொட்டால் ராகுவை தொடாது, ராகு தனியாக நிற்ப, ராகு தனியாக நிற்கும். ஆகவே நேராக செல்லாதனால் இவருக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இல்லை. இவருக்கு பிறப்பிலிருந்து தகப்பன குடும்பத்துக்கு மட்டுமில்லை, அவர் பரம்பரை சொத்துடன் பிறந்தவனாகவே இருப்பார். இவருக்கு வாழ்க்கையில இவர் முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டே போவார். ஆனா இவருக்கு இவற்ற திருமணத்துக்கு பிறவே, அதாவது சந்திரமேடன்றபடிய மனைவியினால் இவருக்கு ஒரு ஆணின் கையில் இருந்தால் மனைவினாலும் தனது தாயினாலும் வருமானம் ஏற்படும், வரவு ஏற்படும். அதுவே பெண்ணின் கையில் இருந்தால் தனது தாயினால் இவருக்கு லாபம் ஏற்படும். எப்படி? சந்திரமேட்டிலிருந்து இந்த நடுவிரலுக்கு ஒரு விதி ரேகையானது சென்றால் தாயினால் ஏற்படும். அதுவே இந்த ரேகையானது, விதி ரேகையானது சுக்கிரமேட்டை சென்றடைந்தால் திருமண வாழ்க்கைக்கு பிறகு இவருக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அதற்கு முதல் பெரிதாக இவருக்கு பணம் தங்காது. என்றால் இங்கே ராகுவை முட்டையில் ராகு மேட்டை கடந்து செல்லணும், நேராக சென்று இங்கே தொட்டால் அதே நேரம் நடுவில் ராகு மேட்டை வெட்டி செல்லுது. அதனால ராகு மேட்டுக்கு மேலால் ஏறி கேது மேட்டையும் கடந்து செல்லுகின்றது. அதனால கோடீஸ்வர யோகம் ராகுவினால் கோடீஸ்வரராக திடீரென அதிகாலையில் பணமில்லாக்கும் அதிர்ஷ்ட சீட்டின் மூலமோ ஏதோ ஒரு ரூபத்தில் இவருக்கு பணம் வரும். இவருக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம். இவர் சகல கலா இங்கேயும் இங்கேயும் வெட்டுவதனால் இந்த கோடு நேராக செல்வது மட்டும் இல்லை, இங்கேருந்து இங்கேருந்தும் போவதனால் எல்லா விதத்திலும் இவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவர். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.